ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் சீரகமும் கடுகும் ஆட் பண்ணிக்கிறலாம். அதுலேயே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் வாசனைக்காக ரெண்டு துண்டு ரம்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இது வதங்கினதும் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இதுவும் வதங்கின உடனே இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள், மசாலா தூள், அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாவோட அளவுகளை சேர்த்துக்கிறலாம். இதோடு சேர்க்குறதுக்காக பருப்பு வந்து வேறையாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துடலாம். இதை மசிச்சு தான் நம்ம சாம்பாரோடு சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த மசிச்ச பருப்பை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியோடு ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு தண்ணி போதலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கு நம்ம புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். அநேகமாக முருங்கைக்கீரையோட புளிக்கரைசல் சேர்க்கும் போது அதோட சத்து இல்லாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிடுவோம். அதிகமாக முருங்கைக்கீரை சேர்த்துக்க வேணாம், ஒரு கைப்பிடி அளவு தாராளமாக போதுமாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா, முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இதை அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா கீரை வந்து நல்லா வெந்துடுச்சுனாக்கா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.